குருவணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகுவே கேதுவே நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது கோச்சாரப்படி இன்று 19/5/2024 இன்று சுக்கிரன் ரிஷப ராசிக்கு உள்ளே வருகிறார். இதில் என்ன விசேஷம்னு பார்க்கலாமா? வாங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் கஜலட்சுமி ராஜயோகம். 5 ராசிக்கு பணமழை பொழியும், தொழில் முன்னேற்றம் உண்டு. ரிஷப ராசியில் உருவாக உள்ள கஜலட்சுமி ராஜயோகத்தால் 5 ராசியினருக்கு தொழில் முன்னேற்றமும் நிதி நிலை முன்னேற்றமும் புதிய வேலை வாய்ப்பும் பெற உள்ளார்கள். ரிஷப ராசியில் குரு சூரியன் சஞ்சரிக்கும் இந்த கோச்சார நிலையில் இந்த மாதத்தில் சுக்கிரன் மற்றும் புதன் இணைய உள்ளார்கள். இதன் காரணமாக ரிஷப ராசியில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு கஜலட்சுமி ராஜயோகம் உருவாக உள்ளது. இப்படி பல அற்புத பலன்கள் அனுபவிக்க உள்ள 5 ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோமா? வாங்க. ரிஷபத்தில் உருவாகும் ராஜயோகங்கள். 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு ரிஷப ராசிக்கு வந்துள்ளார். தற்போது அவருடன் சூரியன் சஞ்சரிக்கிறார். இந்த நிலையில் மே 19ஆம் தேதி ரிஷப ராசி அதிபதியான சுக்கிரனும் ராசிக்கு மாற உள்ளார்கள். மே 31 புதன் வர உள்ளார். சுக்கிரனின் சஞ்சாரத்தால் உருவாகும் கஜலட்சுமி ராஜயோகம், சூரியன் பிளஸ் புதனால் உருவாகும் புத ஆதித்ய யோகம், குரு சூரியனால் குரு ஆதித்ய யோகம் என பல யோகங்கள் அடுத்தடுத்து உருவாக இருக்கிறது. இதனால் மேஷம், மீனம் உள்ளிட்ட 5 ராசியினருக்கு திருமணம், புதிய வேலை கிடைத்தல் என பல விதத்தில் நற்பலன்கள் அதிர்ஷ்டம் சேர உள்ளது. மேச ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் பண வரவு அதிகரிக்கும். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. மேசராசியை சேர்ந்த நபர்களுக்கு தங்களின் தொழிலில் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். லாபம் அதிகரித்து சேமிப்பு திட்டத்தில் ஈடுபடலாம். உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடத்துவதற்கான தகுந்த சூழல் நிலவும். நீங்கள் முன்னெடுத்துள்ள வேலையில் கடினமாக உழைத்து புதிய உயரங்களை எட்ட முடியும். உத்தியோகஸ்தர்கள் வேலையில் சிறப்பான வெற்றியை பெறலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்ப மகிழ்ச்சி மேலோங்கும். அடுத்து கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகங்களால் பல விதத்தில் சுப பலன்களும் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் சிறப்பான செயல்பாட்டால் முதலாளிகள், மேலதிகாரிகளின் மனதில் இடம் பிடிப்பீர்கள். உங்களுக்கு கிடைக்கும் திடீர் பணவரவு மூலம் முதலீடுகள் மற்றும் தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள்.
நன்றி. அடுத்து கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை மாற நல்ல நேரம் இது. கன்னிராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் 4 கிரகங்களின் அமைப்பானது பல நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். வேலையை மாற்ற நினைப்பவர்கள் சிறந்த ஊதியம் சலுகையில் வேலை கிடைக்கும். சிறந்த ஊதியத்துடன் நல்ல சலுகையில் வேலையும் கிடைக்கும். வேலையை மாற்றவும் சிறந்த காலமாக இருக்கும். குடும்பம் மற்றும் வேலை தொடர்பாக நீங்கள் எந்த முடிவை எடுத்தாலும் அதனால் சாதக பலன்கள் மற்றும் மகிழ்ச்சியை அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள். சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய கிரகங்களின் சேர்க்கையானது பல விதத்தில் மகத்தான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களின் ஆளுமையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்கள் வேலை தொழிலில் புதிதாக செய்யக்கூடிய முயற்சிகள் மூலம் நல்ல வெற்றி பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் முடிவுகளிலும் குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவை பெற்றிடலாம். ஏற்கனவே குருவும் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய சுப பார்வை போதாதென்று அடுத்தடுத்த கிரகங்களின் பார்வைகளும் இங்கே உங்கள் மீது பட இருக்கிறது. வியாபாரத்தில் பல சிறந்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். அடுத்து மீன ராசிக்காரர்கள். இந்த மீன ராசிக்காரர்கள் கிரகங்களின் சுப சேர்க்கையால் வருமானத்தில் அபரிமிதமான பலன்களை பெறுவார்கள். உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் தொழிலில் பெரிய வெற்றிக்கான வாய்ப்புகள் அமையும். புதிய வருமான ஆதாரங்களை பெறுவீர்கள். எடுத்த காரியத்தில் நல்ல வெற்றி கிடைக்கும். உங்களின் நிதி வளம் அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை பெறலாம். உங்களின் முதலீடுகள் மூலம் சிறந்த வருமானத்தை பெறுவீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோஸ்ரீ பூங்கொடி.